அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
Burada kuyular vardı.
இதுதான் பத்ர் களம் நடந்த இடம். இது
O kuyunun başına Müslümanlar geçtiler, hazırlandılar ve karşıya da müşrikler geldiler.
இதுதான். மலக்குமார்கள் அந்த மலையில தான் இறங்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
O gece burada kaldılar. Allah yağmurları yağdırdı, sekinesini üzerlerine indirdi.
இந்த மலையில் இறங்கி தான் நடந்து வந்தாங்க.
Müslümanlar mışıl mışıl sabaha kadar uyudular.
ரசூலுல்லாஹ் சஜிதா செய்த பள்ளின்னு சொன்னோம்ல, அது இந்த இருக்குது.
Allah Celle Celaluhu onların müşrikler yağmurlarını giderdi.
அதே மாதிரி இந்த கம்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான்
Müşrikler de korkudan sabaha kadar uyuyamadılar.
இது அந்தும் பில் உதுவத்தி துன்யா வஹும் பில் உதுவத்துல் குஸ்வா வர் ரக்பு அஸ்ஃபல மின்கும் அப்படிங்கிற ஆயத்தை வந்து இறங்குச்சு. இந்த இடத்துல தான் இறங்குச்சுன்னு சொல்லி ஞாபகார்த்தமாக இது கட்டி வச்சுருக்காங்க ஒரு கல்லை. மொத்தத்தில் இந்த இடத்துல தான் வந்து நம்ம பத்ர் களம், பத்ர் யுத்தம் இந்த இடத்துல தான் நடந்துச்சு. இப்போ கொஞ்சம் எல்லாமே மாறி போச்சு. இது ஒரு பெரிய பாலைவனமாக இருந்திருக்கும், இங்கே தான் நடந்துச்சு. அங்கு மணல் மாதிரி தெரியுதுல்ல, அந்த இடத்துல தான் வந்து மலக்குமார்கள் இறங்குனாங்க. அதனால தான் அதனுடைய பூமி மட்டும் மாறிடுச்சு, தூள்களாக மாறிட்டு எல்லாமே இந்த கருப்பு நிறத்தில் தான் இருந்துச்சு. மலக்குமார்கள் இறங்குனதுனால இந்த நிறத்தில் அந்த இடம் மட்டும் மாறி இருக்குது, மணல் மாதிரி தூளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த பள்ளியினுடைய உட்புறம். ஃபுல் ஏசி, அழகான பள்ளி. ஒரு பெரிய லைட்டு போட்டிருக்காங்க சூப்பராக. இது பெண்களுக்குள்ள பகுதி. இந்த கட்டைக்கு பின்னாடி சூப்பராக மேட் போட்டிருக்காங்க. எல்லாருமே இந்த இடத்துல வந்து கசரு தான் தொழுவுறாங்க. லுஹர் அசர் ரெண்டுமே ஜம்மு செஞ்ச கசர் தொழுவுறாங்க, அல்லது லுஹரை மட்டும் கசராக தொழுவுறாங்க. இது நல்லா சேஃப்டி பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல, இமாம் தொழுவிக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி. இதே மாதிரி இது நிறைய இடத்துல பள்ளியில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன சோபா மாதிரி அடிச்சிருக்காங்க. இது என்னன்னு தெரியலை. இப்போ தான் சொன்னாங்க, இது வந்து முதல் சப்பில் உள்ளவங்க வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சாஞ்சி உட்காந்து ஓதுறதுக்காக வேண்டியது. சாஞ்சிக்கலாம், அவ்வளோதான். ஏதாவது குர்ஆன் ஓதுவாங்க, அல்லது டயர்டாக இருந்தால் சாஞ்சி உட்காந்துப்பாங்க.